ஹலோ, ஹாய் குட்டீஸ். இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு அம்மா அம்மா வந்திடுவாள். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாமா? அம்மா அம்மா வந்திடுவாள், ஆசை முத்தம் தந்திடுவாள். அம்மா அம்மா வந்திடுவாள், ஆசை முத்தம் தந்திடுவாள். கண்கள் போல என்னை நீ கவனத்தோடு காத்திடுவாய். கண்கள் போல என்னை நீ கவனத்தோடு காத்திடுவாய். உன்னை போல வளர்ந்திடுவேன், உன் உள்ளம் மகிழ படித்திடுவேன். உன்னை போல வளர்ந்திடுவேன், உன் உள்ளம் மகிழ படித்திடுவேன். அம்மா அம்மா வந்திடுவாள், ஆசை முத்தம் தந்திடுவாள். அம்மா அம்மா வந்திடுவாள், ஆசை முத்தம் தந்திடுவாள். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.